அன்பு தமிழ் சொந்தங்களை டிட்டு சேனலுக்கு வரவேற்கிறேன். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? சூப்பராக இருக்கிறீங்களா? சென்னையில் வந்து மிக்ஸாம் புயலில் வந்து பாதிப்பு ஏற்பட்ட மக்களுக்கு வந்து இது வரைக்கும் வந்து அந்த அரசு உதவித்தொகை கிடைக்கல, பொங்கல் பரிசு கிடைக்கலன்னு சொல்லிட்டு ஒரு சில பேர் வந்து குமுறிக்கிட்டு இருக்கிறாங்க. தமிழக அரசு சொல்லிட்டு தொண்ணூத்தொம்பது சதவீதம் பேருக்கு வந்து நாங்கள் வந்து மிக்ஸாம் புயலால் நிவாரணம் கொடுத்துட்டோம். அதாவது வடக்கே இருக்கக்கூடிய மா மாவட்டங்களுக்கும் தென் மாவட்டங்களில் இருக்கக்கூடிய திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்டங்களுக்கெல்லாம் கொடுத்து முடிச்சாச்சுன்னு சொல்ல அடிப்படையில் தமிழக மக்கள் புலம்புறதை நம்ம டிட்டு சேனல் மூலமாக அரசுக்கு ஒரு கோரிக்கையாகவும் தமிழக மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வுக்காக இந்த வீடியோ போட்டிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புதிய நண்பர்கள் யார் வந்திருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி டிட்டு சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை அடங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் போடுற நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும். நண்பர்களே, மிக்ஸாம் புயல் மிகப்பெரிய அளவில் வந்து தமிழ்நாட்டை தாக்கி ஆந்திரா பக்கம் போ கரையை கடந்தனாலும் சென்னையை வந்து ஒரு வெள்ளக்காடு ஆக்கிடுச்சு. தமிழ்நாடு அரசு பதவியேற்ற இந்த மூணு வருஷத்தில் மிகப்பெரிய வெள்ளக்காடாச்சு. தமிழ்நாடு அரசு பொறுப்பே இருக்கும் போதே சொல்லிக்கிட்டு இருந்தாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் மழை தண்ணீரை தேங்காது, வெள்ள நீர் வந்து த சென்னையில் தங்காது அப்படின்னு சொன்னாங்க. இந்த தடவை வந்து பார்த்தீங்கன்னா நீச்சல் அடித்து படகு போக்குவரத்து அளவுக்கு தன்னார்வ தொண்டர்கள்லாம் உதவுற அளவுக்கு பாதிக்கப்பட்ட ஒரு இன்னும் சொல்லப்போனால் தலைநகரமாக சென்னை மாறினதை நம்ம பார்க்குறோம். சென்னையில் வாழக்கூடிய அண்டை மாவட்ட மக்கள்லாம் இருக்காங்க இல்லையா, தஞ்சாவூர், திருச்சி, மதுரை, கோயம்புத்தூர், இந்த மக்கள்லாம் அங்கே போய் தங்கி இருக்கும்போது தமிழ்நாடு அரசு என்ன சொன்னாங்கன்னா, மூணு வருஷத்துக்கு மேலே நீங்கள் அங்கே கங் தங்கி இருந்ததுக்கான வீட்டு டாக்குமெண்ட்ஸு, அக்ரிமெண்ட்டு, இபி பில்லை நீங்கள் வந்து க நீங்கள் தாக்கல் பண்ணவே உங்களுக்கு பணம் கிடைக்கும் அப்படின்னு சொன்னாங்க. இது வரைக்கும் ஆச்சு, ஒரு மாதத்துக்கு மேலே ஆச்சு, எங்களுக்கு ஆறாயிரம் ரூபா பணம் கிடைக்கல. அது மட்டும் இல்லாமல் எங்களுடைய ரேஷன் கார்டு வந்து சென்னையிலேயே நாங்கள் பதிவு பண்ணியிருக்கோம், எங்களுக்கு கிடைக்கல அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ அவங்களுக்கு வந்து பொங்கல் பரிசு ஆயிரம் ரூபாயும் கிடைக்கல, இன்னும் சொல்லும்போது மக்கள் மணி அதாவது மகளிர் உரிமை தொகை ஆயிரம் ரூபாயும் கிடைக்கல, அந்த ஆறாயிரம் ரூபாய் வெள்ள நிவாரண நிதியும் எங்களுக்கு கிடைக்கல, மொத்தம் எட்டாயிரம் ரூபாய் போயிடுச்சுங்கய்யா அப்படின்னு சொல்லிட்டு சென்னை மக்கள் வந்து குமுறிக்கிட்டு இருக்காங்க. அதே பார்த்தீங்கன்னாக்கா தென்னை தெற்கே பார்த்தோம்னாக்கா மக்கள் இருக்காங்க, அதாவது திருநெல்வேலி மாவட்ட மக்களும் இருக்காங்க, விருதுநகர் மாவட்டம், கன்னியாகுமரி மாவட்டம், நாகர்கோவில் மாவட்டத்திலலாம் வந்து அவங்களுக்கு எட்டாயிரம் ரூபாய் கிடைச்சிருக்குது. எப்படின்னு கேட்டிங்கன்னா ஆறாயிரம் ரூபாய் வெள்ள நிவாரண நிதியாகவும், மகளிர் உரிமை தொகை ஆயிரம் ரூபாயும், பொங்கல் பரிசாக ஆயிரம் ரூபாய், எட்டாயிரம் ரூபாய் இந்த மாதம் கிடைச்சிருக்கு. அதாவது டிசம்பர் டு ஜனவரி இந்த பதினஞ்சாம் தேதிக்குள்ளே வந்து அவங்களுக்கு வந்து எட்டாயிரம் ரூபாய் கிடைச்சிருக்கு. ஏன் இந்த குளறுபடி அப்படின்னு சொன்னாக்கா அவங்க சொல்கிறாங்க நெட்வொர்க்கில் ஏதோ ப்ராப்ளம் அப்படின்னு சொல்கிறாங்க, முறையான ஆவணங்களை தாக்கல் பண்ணலன்னு சொல்லிட்டு வருவாய்த்துறையில் உள்ளவங்க சொல்கிறாங்க. எப்படியா இருந்தாலும் சரிங்க, மக்கள் துயர் துடைக்கிறது அரசுடைய கடமை. அனைவருக்கும் இந்த பணம் கிடைச்சாதான் நமக்கு வந்து நிம்மதியாக இருக்க முடியும். அப்படி கம்ப்ளைண்ட் பண்ணாங்கனாக்கா அப்போ அந்த பணம் எங்கே போச்சு அப்படிங்கிறத தமிழக முதலமைச்சர் நிதியமைச்சரும் வந்து க கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிறது மட்டும் தமிழக மக்களுடைய கோரிக்கையாக இருக்கிற அடிப்படையில் இந்த வீடியோ போட்டிருக்கேன். அனைவருக்குமே இந்த எட்டாயிரம் ரூபாய் பணம் கிடைக்கணும். அது மட்டும் இல்லாமல் மகளிர் உரிமை தொகை வந்து க அதாவது எந்த விதமான கட்டுப்பாடுகளும் இல்லாமல், எந்த விதமான சிபாரிசுகளும் இல்லாமல், எந்த விதமான இன்னும் சொல்ல போனாக்கா அது குறைச்ச இது குறைச்ச வருமானம் அதிகம் அப்படிங்கிறதெல்லாம் காரணம் காட்டாமல் நீங்கள் சொன்னது சொன்னபடி மக்களுக்கு உடனே பணத்தை கொடுக்கணும் தமிழக மக்கள் நினைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பொங்கல் பரிசுடைய பணம் எல்லாருக்கும் இஷ்யூ பண்ண சொல்லி தமிழ்நாடு முதலமைச்சர் சொல்லியிருக்காங்க. அதில் கிட்டத்தட்ட நிறைய பேருக்கு கிடைக்கல, கைரேகை விழுகலன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து ரேஷன் கடை ஊழியர்கள் வச்சு பதுக்கி வச்சிருக்கிறதாகவும் சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் நிறைய வந்திருக்குது. புதுக்கோட்டை மாவட்டம், பட்டுக்கோட்டை மாவட்டம், சிவகங்கை மாவட்டங்கள்லாம் இது வந்து அனைத்து மாவட்டங்களும் பரவலாக இருக்கிறதுனால தமிழ்நாடு அரசு உடனடியாக கண் திறந்து பார்த்து அனைவருக்கும் மகளிர் உரிமை தொகையாக இருந்தாலும் சரி, பொங்கல் பரிசாக இருந்தாலும் சரி, வெள்ள நிவாரண நிதி எங்கெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்காங்களோ, விவசாயிகள் பாதிக்கப்பட்டிருக்காங்களோ, எத்தனை ஹெக்டேர் பாதிக்கப்பட்டிருக்கு, தென்னை விவசாயிகள், வாழை விவசாயிகள் அனைவருக்குமே உங்களுடைய கனிவான அந்த மனதோட அந்த பணத்தை, அதை நஷ்ட ஈட இழப்பீடை உடனே வழங்கணும்னு சொல்லிட்டு தமிழக மக்களின் சார்பாக, விவசாயிகளின் சார்பாக, பொதுமக்களின் சார்பாக ஒரு வேண்டுகோள் வச்சு இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். இது மாதிரி சுவாரஸ்யமான வீடியோ பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா T two சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். புதிய நண்பர்கள் யாரும் வந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி T two சேனலோட நெருங்கிய சொந்தங்களை அடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் போகிற நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கிற நண்பர்களே. புதிய சிந்தனையோட மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.